இவங்களுக்கு ஓட்டு போடணும் பிரச்சனை எதுவும் தீர்க்காது தீர்க்கப்படாத பிரச்சனையே இருக்கு மக்கள் திருப்பி திருப்பி ஓட்டு போடுவாங்க என்ற அருங்காரங்கள் என்று பாருங்க எல்லா பிரச்சனையும் இருக்கு திருப்பி திருப்பி ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றாங்க மக்கள் நான் இப்பொழுது மக்களை கேட்டுக்கொள்கிறேன் நாவிட முன்னேற்றக் கழகம் என்ற

தமிழ்நாட்டில் பாஜக நேற்று அரசியல் செய்கிறாங்க இந்த தேர்தலுக்கு பிறகு பாஜக காணாமல் போவாங்க அப்படின்ற ஒரு

அதோட மோசமா பெற்றிருப்பாங்க ஒரு கூட்டணி கட்சி வரும்போது பாஜக தான் வெற்றி பெற்றும்போது அதிமுக தான் வெற்றி பெற்றது என்று அதனால் உங்களுக்கு அவ்வளோ ஆன்டி கம்பன்சி இருந்தா கூட உங்களுக்கு வெற்றி கிடைச்சதுன்னா அது பாஜக கூட இருக்குது நான் என்ன கேட்குறேன் மத்திய பிரதேச எப்படி வெற்றி பெறோம் மற்ற மாநிலங்களில் எப்படி வெற்றி பெறோம் ராஜஸ்தானில் எப்படி வெற்றி பெறோம் ஆக மக்கள் பாஜக பக்கம் திரும்பி கொண்டு இருக்கிறார்கள்